வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேப்பம்பூ ரசம் வைக்க போகிறோம். வேப்பம்பூ ரசத்துக்கு இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு கிடையாது, இன்றைக்கி இருக்கிற மெத்தடு படி வைக்கிறோம். அது என்னென்ன, நல்லா ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஜலத்தில் கரைச்சி தேவையான அளவு 1 லிட்டர் அளவுக்கு விட்டுக்கிட்டு உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காய கட்டி, கொஞ்சம் வெல்லம், இது எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா இதை வந்து பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது வந்து கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சிருக்கிறோம். இந்த பருப்பு தண்ணியை இந்த ரசத்தில் விடுறோம். கொதிக்கிற இதில் நம்ம ஊற்றுறோம். நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இருக்கணும். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, நுரைச்சி வரணும். நுரைச்சி வந்தோடனே இறக்கிடணும். வேப்பம்பூவை இங்கே நெய்யில் வறுத்து நான் வச்சுருக்கேன். வேப்பம்பூவை எண்ணெயெல்லாம் வறுக்கக்கூடாது, நெய்யில் வறுத்து வைக்கணும். நெய்யை விட்டு வேப்பம்பூ வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடையில் வேப்பம்பூ கிடைக்கும். அப்படி கிடைக்கலனாலும் வேப்ப மரம் இருக்கிறவா இந்த சித்திரை மாதம் வேப்பம்பூ நிறைய கொட்டும். அப்போ கீழே ஒரு நியூஸ் பேப்பரோ துணியோ விரித்து வச்சு அதில் இதை எடுத்து வச்சு காய வச்சு வச்சுட்டோம்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ இது நல்ல மெடிசினல் வேல்யூ உள்ளது. இது வந்து எல்லோரும் சாப்பிடலாம். இதுமாரி வேப்பம்பூ ரசத்தை தனியாக கொடுத்தா குழந்தையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. மாரி ரசத்தில் போட்டு கொடுத்துட்டா எல்லோரும் சாப்பிட்டுடுவா. இப்போ இந்த ரசம் கொதிச்சுட்டு இருக்குது. இந்த ரசம் நுர வர போகிறது. நுர வந்தோடனே இறக்கிட்டு அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இப்போ ரசம் நல்லா நுர வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேப்பம்பூவை இதில் போடுறோம். வேப்பம்பூ போட்டதுக்கப்புறம் ரசம் நுர வந்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் அது கசந்து போயிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு நம்ம. இப்போ இந்த ரசத்துக்கு தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ இதுக்கு கடுகு போடுறோம்.